இலங்கையில் விபத்துகளுக்கு குறைவில்லாமல் தான் காணப்படுகிறது. ஒவ்வொரு நாட்களும் விபத்துகளால் ஒவ்வொரு உயிரிழப்புகள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கட்டுப்படுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். சாரதிகளும் அப்படியே என்ன சொல்றது, ஒரு கவனக்குறைவாளர் தான் இந்த விபத்தெல்லாம் இடம்பெறுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அலட்சியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம சொல்ல சொல்ல எவ்வளவோ சமூக நாங்கள் இந்த செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்ன மக்களுக்கு.
ம்.
ம்
அதாவது நீங்க நல்லா பாருங்க, வாகனங்களை செலுத்துகின்ற சாரதிகள் எப்ப பார்த்தாலும் போன்ல பிஸியா தான் இருக்கிறாங்க.
ம்
இப்போ தனியா தனி தனி வாகனங்களை செலுத்துறவங்களா இருக்கலாம், அதே மாதிரி பொது போக்குவரத்துகள்ல ஈடுபடுற அந்த வாகனங்களை செலுத்துற சாரதிகளா இருக்கலாம். அந்த மாதிரி யாரா இருந்தாலுமே பாருங்க, நல்லா அவர்கள் அந்த போனுக்காக நிறைய நேரத்தை ஒதுக்கி கொள்றாங்க. கால் வரும், கதைக்கிறாங்க. அந்த அவ்வளவு பிஸியா இருக்கும் போது சரி கொஞ்சம் நிறுத்திட்டு கதைக்கலாம், இல்லாட்டி வேகத்தை குறைத்து விட்டு கதைக்கலாம்.
ம் ம்
இல்லை, அதே வேகம் தான், ஆனா போன் கால் ஆன்சர் பண்றது.
ஆன்சர் பண்ணது. இப்போ கிட்டத்திலேயும் ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு காணொலி ஒன்று பார்த்துருந்தேன்.
ம் ம் ம்
ஓட்டுநர் வந்து ஃபோனில் பெரிய மொபைல் ஃபோனில் ஸ்மார்ட் ஃபோனில் ஃபோன் எடுத்து கதைக்கு யாரோ தான் ஒளிப்பதிவு செய்கிறாங்க.
பாத்தீங்களா?
அதை கண்டுட்டு அவர் சண்டைக்கு வாரார்.
ஆ
பார்த்தீங்களா? அதோட அந்த வீடியோ வந்து அப்படியே அப்படி அந்த தெரிந்தானே ஆடுபட்டு அப்படியே அது நிறுத்தப்படுகிறது.
என்னடா அந்த அளவுக்கு பதற்றம், பதற்ற சூழ்நிலையான உருவாயிட்டது.
பதட்டம். ஆமாம் ஆமாம்.
இப்போ நேற்று நாங்க அந்த ஒருவருக்கு ஒரு நாளைக்கு ஏழு கிராம் உப்பு காணும்னு ஒரு அமைச்சர் சொன்னாருன்னு சொன்னோம் தானே.
ஓம் ஓம் ஓம்.
இப்போ இன்றைக்கு இன்னொரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார், அரசாங்கத்தின் ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார், கிலோ கணக்குல எல்லாம் உப்பு வாங்க முடியாதான். இனி கடைகளுக்கு போனா கிலோ, அதாவது கிலோ கணக்குல வாங்குறாங்களாம் தட்டுப்பாடுன்ற பயத்துல.
அடடடா, அப்போ கிராம். ஆ ஆ ஆ ஆ என்னடாப்பா இது?
அதனாலதான் தட்டுப்பாடு வேறதாம். தட்டுப்பாடுன்ற பயத்துல கிலோ கணக்குல வாங்கி வைக்கிறாங்களாம். அப்படி ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறார். அதால இனிமே கடைகளுக்கு போனா இந்த கிலோ கணக்குல எல்லாம் உப்பு வாங்க இயலாது என்று சொல்லியிருக்கிறார்.
ஓ கிராம் கணக்கில் ஐம்பது கிராம் இருபத்தைந்து கிராம் வேணுங்க.
ஓ இப்போ நாங்கள் எங்கேயாவது கிலோ கணக்கில் வாங்கியிருக்கிறோமா?
நூறு கிராம் இல்லை இல்லை.
அதுதான் கிலோ கணக்கில் வேணுமெண்டா ஒரு பேக்கெட்டுக்கு ரெண்டு பேக்கெட் மூணு பேக்கெட் வாங்குவோம், அவ்வளோதானே. சரி.
ம் ரெண்டு பேக்கெட் மூணு பேக்கெட் வேணாலே சரிதானே, ஒரு கிலோ வந்துடும் தானே என்னவா? சரி ஓகே. இப்போ நாங்கள்
தென்னாப்பிரிக்காவில் ஒரு இளம் பெண், மாடல் அழகி, மரியா பேரா
ம் ஓ மரியாவா?
இல்லை மரியா.
ஓ மரியா.
இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மரியாவை சுட்டு கொண்டுட்டாங்க.
ஆஹா ஹா.
ம் வீட்டுக்கு, அதாவது இவரை சுட்டு கொல்றதுக்காக துப்பாக்கியோடு ஒருவர் வீட்டை வீட்டுக்கு வர்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்திருக்கிறார்.
ம்
அதை அவர் எப்படி செய்திருக்கிறார் என்று சொன்னா, தன்னை ஒரு ஆன்லைன் பொருளினுடைய விநியோகஸ்தராக இவர் வந்து ஆன்லைன்ல ஏதோ பொருள் வாங்க, அந்த பொருளை ஒப்படைக்க வந்தவரை மடக்கி இவரை எங்கேயோ அடிச்சு போட்டுட்டு தான் தான் அந்த ஆன்லைன் பொருளை கொண்டு வந்தவர் மாதிரி கொண்டு வந்திருக்கிறார். அப்ப இவங்க கதவை திறந்து, ஆ நான் ஆர்டர் பண்ணதை கொண்டு வந்திருக்கிறீங்களா, ஓகே தாங்க ஒன்று கேட்கும்போது டக்குன்னு துப்பாக்கி எடுத்து டிஷும் டிஷும்னு சுட்டிருக்கார்.
அடடடா. சுற்றுக்கு.
இப்படி கடும் காயத்துக்குள்ளானவரை டக்குன்னு வைத்தியசாலையில் அனுமதித்தாலும் கூட தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டது.
ம்
கடந்த பதினைந்தாம் தேதி தான் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது.
ம்
அதுக்கு பிறகு சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் இப்போ சிகிச்சை பலன் இல்லாமல் அந்த பெண் இறந்து போயிருக்கிறார். இப்ப இதுல இவருடைய முன்னாள் காதலனுக்கு சம்பந்தம் இருக்கா அப்படின்ற சந்தேகம் வந்திருக்கு. இரண்டா ஏற்கனவே முதல்ல காதலிச்சுட்டு பிறகு அந்த அவர் தன்னை ஏமாத்திட்டாருன்னு இவர் வழக்கு தொடுத்து நீதிமன்றத்தால நஷ்டஈடு கொடுக்கணும் என்று காதலனுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது கடந்த வாரம்.
ம்
இப்ப கடந்த வாரம் அப்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில கடந்த பதினைந்தாம் திகதி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு.
ம்
ஆகவே காதலன் இந்த பின்னணியில் இருக்கிறாரா அப்படின்ற சந்தேகம் வந்திருக்கிறது.
பாத்தீங்களா, தென்னாப்பிரிக்காவில்.
உம் தென்னாப்பிரிக்கா
இலங்கையில இந்த வருடம் ஆரம்பம் முதல் இன்று வரை பாத்தீங்கன்னு சொன்னா நாற்பத்தாறு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாயிருக்கு. நீங்க தென்னாப்பிரிக்காண்டோட நான் இலங்கையிலையும் சொல்றேன்.
உம்
இலங்கையிலையும் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நாளுக்கு நாள் அதிகரித்து சென்று கொண்டே இருக்கிறது இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள்.
நிறைய உயிரிழப்புகள், பலர் காயங்களுக்கு உள்ளாகின்றார்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள்.
ம் ஆமா ஆமா,
கைகளில் பேனைகள் இருக்க வேண்டும், ஆனால் கைகளில் பேனைகளுக்கு பதிலாக இப்போது இருப்பது துப்பாக்கிகள் என்ற அளவுக்கு மாறி இருக்கின்ற நிலைமைகள்.
ரைட். ஆமா ஆமாம். டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், இந்த ரஷ்யா உக்ரைன் போர் பேச்சுவார்த்தை, போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் அடைந்திருப்பதாக சொல்லி இருக்கிறார்.
அநேகமாக இது சுமூகமான நிலைமைக்கு வந்து சேரும், வெற்றி அடைக்கும் இந்த பேச்சுவார்த்தை முயற்சி என்று சொல்லியிருக்கிறார் ஒரு பக்கம்.
ம்
மறுபக்கம் காசா சம்பந்தமாக நெத்தன்யாகு சொல்றார், இப்படி ஒரு நிபந்தனை, அதாவது ஹமாஸ் நாடு கடத்தப்படுமாக இருந்தால் ஹமாஸை நீங்கள் வெளியேற்றி நாடு கடத்தி ஆயுதங்கள் அற்ற நிலமாக காசாவை மாற்றுவீர்களாக இருந்தால் போர் நிறுத்தத்தை செய்ய தயார் என்று நெத்தன்யாகு வர சொல்லியிருக்கிறார் இஸ்ரேலிய பிரதமர்.
ம் அவரும் சொல்லியிருக்கிறார். ம்
ஆகவே இஸ்ரேலுடைய தாக்குதல் காரணமாக காசாவில் மிகப்பெரிய அளவில் அழிவுகள் பதிவாகி கொண்டிருக்கின்றன.
அங்கே உணவு தட்டுப்பாடு உட்பட குழந்தைகள் உயிரிழப்பு, போஷாக்கின்மையால குழந்தைகள் எல்லாம் வாடிக்கொண்டிருக்கிறாங்க.
உம் நான்கு லட்சம் சிறுவர்களுக்கு குடிநீர் கூட இல்லாமல் இருக்கிறது, குடிக்கிறதுக்கு தண்ணீர் கூட இல்லாத அளவுக்கு நிலைமை மோசமாக மாறி இருக்கிறது.
பாத்தீங்களா, தண்ணி கூட இல்லாத அளவு. ம்
ஆகவே இந்த போர் நிறுத்தம் அப்படின்றது மேற்கொள்ளப்பட்டதுதான். சில பல நாடுகளுடைய தலையீடு காரணமாக சில நாட்கள் அங்கே போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டன. அதுக்கு பிறகு திரும்பவும் தாக்குதலை ஆரம்பித்திருந்தார். ஆகவே தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது.
ம்
இப்போ உலக நாடுகள் அழுத்தத்தை பிரயோகிக்கிற காரணத்தால இந்த உணவு பஞ்சம் அதிகரித்திருக்கிற காசாவுக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்றதுக்கு இஸ்ரேல் அனுமதி வழங்கியிருக்கு.
ம் ம்
ஆனாலும் போர் நிறுத்தத்தை செய்யறதுக்கு ஹமாஸை நாடு கடத்தியாக வேண்டும் என்று நிபந்தனையை விடுத்து விதித்திருக்கிறார்.
நெதன்யாகு. சரி, பார்க்க இப்படி இருக்கிற நிலையில இந்த உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தத்துக்கு புதிய பாப்பரசரும் இணங்கி இருக்கிறார்.
ம் நெதன்யாகு. ம்
அவர்களை அழைத்து, வத்திக்கானுக்கு அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கும் அவர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். இத்தாலி பிரதமர் இதை சொல்லி இருக்கிறார் நவா. ஆக பெரும்பாலும் அமைதிக்கு பாப்பரசர் அழைப்பு விடுக்கும் போது தாங்க போதிய அளவு ஆதரவுகளை வழங்குவோம் என்று சொல்லி இத்தாலி பிரதமர் சொல்லி இருக்கிறார்.
சரி, அது யுக்ரைன் சம்பந்தமான விஷயம் என்ன?
உம்.